சிரித்துக் கொண்டே கேசுவலாக நீதிமன்றம் வந்த varichiyur selvam சென்னையில் இருந்து நெல்லைக்கு காரில் வந்த உடல். விருதுநகர் senthil kumar ஐ சென்னையில் சுட்டுக் கொன்று அவரது உடலை கார் மூலம் நெல்லைக்கு எடுத்து வந்து தாமிரபரணி ஆற்றில் வீசியதாக கூறப்படும் நிலையில் குற்றச்சாட்டப்பட்டுள்ள varichiyur selvam எந்த சலனமும் இல்லாமல் சிரித்துக் கொண்டே கேசுவலாக நீதிமன்றத்தில் ஆஜரானார். சாத்தூர் நீதிமன்றம் அவருக்கு ஐந்து நாட்கள் போலீஸ் காவல் வழங்கி உத்தரவிட்டுள்ளது. இந்த ஐந்து நாட்களில் அவரிடம் இருந்து தேவையான ஆதாரங்களை திரட்ட போலீசார் முடிவு செய்துள்ளனர். இதனிடையே இந்த கொலைக்கு உடந்தையாக இருந்ததாக சொல்லப்படும் வரிச்சியூர் செல்வத்தின் சகோதரர் தேஜி, கூட்டாளிகள் லேகேஷ், கிருஷ்ணா ஆகியோர் தலைமறைவாக உள்ளனர். அவர்கள் கேரளா, கோவா மாநிலங்களில் இருப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ள நிலையில் அங்கு தனிப்படைகள் விரைந்துள்ளதாக கூறப்படுகிறது. அல்லம்பட்டி senthil kumar ஐ கொலை செய்து சென்னையில் இருந்து உடலை திருநெல்வேலிக்கு காரில் கொண்டு வந்து துண்டு துண்டாக வெட்டி தாமிரபரணி ஆற்றில் வீசியதாக கூறப்படுகிறது. இந்த திடுக்கிடும் கொலை வழக்கில் போலீஸ் விசாரணைக்கு பிறகு மேலும் பல அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகும் என நம்பப்படுகிறது.